வணக்கம். கோழி வளர்ப்பது எப்படி? அதாவது நம்ம பிராய்லர் கோழி சாப்பிட்றவங்களுக்கு நிறைய ஆபத்துகள் இருக்குது, சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அது எப்படி வளர்க்குறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. எளிதான முறையில் வளர்த்து நிறையா சம்பாதிக்கலாம் அப்படிலாம் சொல்கிறாங்க. நிறைய தகவல்களை சொல்கிறாங்க. அதை நம்ம நேரடியாகவே அதை வளர்க்கக்கூடிய அண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
இப்போ இந்த கோழி வளர்க்குறத பற்றி சொல்லுங்கண்ணே. இதோட அனுபவம் எப்படி, முதல்ல எப்படி ஸ்டா குஞ்சாக வருதா இல்லை முட்டையாக தர்றாங்களா?
இல்லை, இந்த பிராய்லர் கோழி வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு ஒப்பந்த அடிப்படையில் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு பிராய்லர் கோழி வளர்ப்பு கம்பெனிக்கும் எங்களுக்கும் ஒரு ஒரு தொடர்பை வச்சு அவங்க வந்து கோழி வளர்ப்புக்கு தேவையான அந்த குஞ்சுகள், தீவ ஃபுட்டு தீவனங்கள் அந்த இது பூரா அவங்க கொடுத்துருவாங்க. மற்றபடி இருக்கக்கூடிய இடம், ஷெட்டு, லேபர்ஸு, மற்ற எல்லாமே நாங்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பார்ட்னராக நாங்கள் வந்து இந்த தொழிலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இது இந்த கோழி வந்து இப்போ எத்தனை எவ்வளோ எந்த இதில் குஞ்சாக தான் கொண்டு வருவாங்க?
ஒன் டே ஒன் டே கொஞ்சம் ஒரு நாளில் பொரித்த கோழி குஞ்சாக வந்து நம்மளுக்கு ஸ்ப பண்ணைக்கு வருது.
குஞ்சாக கொண்டு வராங்க. ஆ, நீங்கள் அதை எத்தனை நாள் வளர்ப்பீங்க?
இப்போ இன்றைக்கி இருக்க நிலமையில ஒரு ஃபார்ட்டி டே, நாற்பது நாள் நாற்பது நாளில் அந்த கோழியை வந்து திருப்பி சேலுக்கு அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
நாற்பது நாள். நாற்பது நாள் அது கிட்டத்தட்ட எத்தனை கிலோ இருக்கும் அந்த?
நாற்பது நாளில் ஒரு ரெண்டரை கிலோ, ஒரு ரெண்டு முந்நூறு ரெண்டரை கிலோ எழுதி வளர்ச்சி ஆகுது கோழி.
ம் இப்போ அதுக்கான உணவுக்கான நம்ம பணமும் நீங்கள் எதுவும் முதலீடு எடுத்துட முடியுமா? நீங்கள் போடுற முதலீடு.
இல்லை, அதைத்தான் நான் முதலே சொன்னேன்ல, உணவுக்கு அது உணவுக்கு வந்து அவங்க கம்பெனி கொடுத்துட்றான். எங்களுக்கு வந்து வளர்க்குறதுக்கு உண்டியான ஒரு ஊக்கத்தொகை தான் கொடுக்குறான். அதில் வந்து ப்ராஃபிட்டபிளான ஒரு தொழில் தான், லாபகரமான தொழில் தான்.
நாட்டுக்கோழிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு நினைக்கிறீங்க?
நாட்டுக்கோழி லேட்டாக குஞ்சு பொரித்து லேட்டாகி முட்டை போடுற கோழி. இது வந்து உடனே ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் நம்மளுக்கு இன்றைக்கி இருக்க தேவைகள், மாமிசத்தினுடைய தேவைக்காண்டி மரபணு மாற்றி உருவாக்கப்பட்ட ஒரு உயிர் பொருள்.
இப்போ இதை சாப்பிடும்போது வந்து உயிருக்கு ஆபத்து, கேன்சரு, நிறைய வியாதிகள் சொல்கிறாங்க. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது வந்து அந்த விவாதத்துக்குள்ள நம்ம நிறையா போக வேண்டியிருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஷார்ட்டாக நான் சொல்ல வேண்டியதுன்னா, இன்றைக்கி சாப்பிடக்கூடிய எல்லா உணவுப் பொருள்களுமே ஆபத்தானது.
எப்படி சொல்கிறீங்க?
ஏன்னா எல்லாமே வந்து மரபணு மாற்றப்பட்ட ஒரு சாதாரண நம்ம சாப்பிடக்கூடிய அரிசியிலேருந்து, காய்கறிகள்லேருந்து, வெண்டைக்காயிலேருந்து, கத்திரிக்காயிலேருந்து எல்லாமே இன்றைக்கி வந்து மரபணு மாற்றிட்டாங்க. இன்றைக்கி நெல் வந்து நூற்றி ஐம்பது நாளில் ஒரு நெல் உற்பத்தி ஆகிறது இன்றைக்கி வந்து தொண்ணூறு நாளில் வருது. அப்போ இன்றைக்கி தேவைகள், இன்றைக்கி வந்து மக்கள் தொகை, நம்ம நாட்டில் மக்கள் தொகை அதிகமானதுனால இன்றைக்கி தேவை அதிகமாகிடுச்சு.
ம்
டிமாண்ட் அதிகமானதுனால உற்பத்தி தே அதிகமாக தேவைப்படுறதுனால குயிக்காக வரக்கூடிய, வேகமாக வளரக்கூடிய ஒரு விவசாய உக்தியை வந்து இன்றைக்கி மரபணு மாற்றி எல்லாமே தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி காய்கறி, இன்றைக்கி பீட்டி கத்திரிக்காய்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. கத்திரிக்காய் வந்து நாட்டு கத்திரிக்காயில் அதிகமாக பூச்சி இருக்கும். இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் பூச்சியே இருக்காது, அப்படியே பெரு பெருசாக இருக்கும், பளபளன்னு இருக்கும்.
பூச்சி இருக்கிறது இல்லை. ஆமாம், பளபளன்னு இருக்கு.
அது என்னென்னா மரபணு மாற்றிட்டாங்க.
வெண்டைக்காயுமே அது மாதிரி பச்சை கலரா.
அதே மாதிரி நீளமாக இருக்கும். நான் நார்மலாக நாட்டு வெண்டிக்காய்ங்கிறது குட்டையாக இருக்கும்.
அதனுடைய டேஸ்ட் இருக்கும். இன்றைக்கி இருக்க பார்த்தீங்கன்னா நீளமாக இருக்கும் அந்த நாட்டு வெண்டைக்காய். அப்போ அது மரபணு மாற்றிட்டாங்க. இப்போ இன்றைக்கி இருக்க எல்லா உற்ப நம்ம உணவுப் பொருட்கள் எல்லாமே இன்றைக்கி மரபணு மாற்றி நமக்கு உற்பத்தியை அதிகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இன்றைக்கி மரபணு மாற்றினதுனால இன்றைக்கி எல்லாமே இன்றைக்கி சந்தையில் இருக்கிற எல்லாமே சாப்பிடக்கூடிய அனைத்துமே நம்மளுக்கு உடலுக்கு கெடுதி. ஆனால் மக்கள் நம்ம அதையே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் இந்த பிராய்லர் கோழி. பிராய்லர் கோழிக்கு அப்படிங்கிற ஒரு ஒரு தனிப்பட்ட எந்த விதமான தீங்குங்கிறது கிடையாது.
இது இன்ஜெக்ஷன் போடுறதா சொல்கிறாங்கல்ல,
இல்லை, இன்ஜெக்ஷனுங்கிறது நம்ம பிறந்த குழந்தைக்கு எப்படி நம்ம வந்து தடுப்பூசி போடுறோமோ அதே மாதிரி ஆன்டிபயாட்டிக் ஒன்றத்தை யூஸ் பண்ணுறோமே ஒழிய, ஆன்டிபயாட்டிங்கிறது நோய் வராமல், அதாவது ஒருத்தனுக்கு வந்து ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் ஒரு வளரக்கூடிய ஒரு உயிரிக்கு நிறையா நோய் தாக்குதல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த மரபணு மாத்தையில் அது அது அதனுடைய ஆண்டி இதுக்கு கம்மியாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். அது வந்து உருவாக்கப்பட்ட ஒரு உயிரி. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், ஒரு ஆன்டிபயாட்டிக் கொடுக்குறோம். ஆன்டிபயாட்டிக் அந்த கோழி குஞ்சு பொரிச்ச உடனே அந்த ஆன்டிபயாட்டிக் கொடுத்துட்டு கண்டினியூவாக ஃபீடு ரன் பண்ணுறாங்க. அந்த ஒரு நாள் ஆ
ஒரு நாள் வர குஞ்சு வருது, எத்தனை நாள் கழிச்சு இந்த ஊசி இன்ஜெக்ஷன் இது பண்ணுவாங்க?
பிறந்த உடனே அந்த குஞ்சு போ அவங்களே ஆன்டிபயாட்டிக் போட்டு தான் நம்மள்ட்ட ஏற அனுப்புவாங்க.
போட்டால் தான் இங்கே அனுப்புவாங்க.
ஆ அது நம்ம பிற நம்ம குழந்தைக்கு எப்படி பிறந்த உடனே நம்ம தடுப்பூசி கொடுக்குறோமோ அதே மாதிரி கொடுக்கக்கூடிய ஊசியை ஒழிய அது எந்த விதமான ஹார்மோன் ஊசி அந்த கோழியை வளர்க்குறதுக்காண்டான ஒரு ஊசியே கிடையாது.
ஆ அப்படியா?
நூறு சதவீதம் வந்து கிடையாது.
அப்போது நாட்டுக்கோழி வந்து அந்த மாதிரி நம்ம இன்ஜெக்ஷன்லாம் போடுறது இல்லைங்களா?
இல்லை, நா நாட்டுக்கோழி அப்படிங்கிறது தானாக புறக்கடையில் வளர்க்குறது அப்படின்னா ஓப்பன் ஸ்பேஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு வெளி வெளியில் வளர்க்கையில் அது தேவையான தாவரங்களையும் பல இதுகளையும் கொத்தி சாப்பிட்றதுனால அது கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும்.
சக்தி
இது வந்து உருவாக்கப்பட்ட ஒரு, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அது வந்து இது வந்து ஒரு உருவா சாப்பிட்றக்காண்டி உருவாக்கப்பட்ட ஒரு பொருள் தான் இது வந்து. அப்போ அது உருவாக்கையில் அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். அப்போ அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அந்த நாற்பது நாளைக்கு வரக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி ஒரு தடுக்கிறக்காண்டான ஒரு இன்ஜெக்ஷன் ஆன்டிபயாட்டிக்கை தவிர அதை வந்து ஹார்மோன் ஊசி கிடையாது. நூறு சதவீதம் அதை வளர்க்குறக்கான ஊசி கிடையாது.
கிடையாது,
அதனால் தைரியமாக வந்து மக் எல்லாமே, அதாவது நான் சாப்பிடலான்னு சொல்ல வரல, நம்ம எப்படி இன்றைக்கி இருக்க அரிசியை சாப்பிட்றோம், காய்கறியை கத்திரிக்காயை சாப்பிட்றோம், வெண்டைக்காய், அதே மாதிரி பிராய்லரை சாப்பிட்லாம், அவ்வளோதான்.
சாப்பிடலாம், அவ்வளோதான்.
ஆமாம், அது இன்றைக்கி இருக்கக்கூடிய உலகத்தினுடைய அவசர உலகத்தினுடைய கட்டாயம், மாமிசத்தினுடைய தேவைகள் அதிகமாக இருக்கிறனால நம்ம அதை சாப்பிட்றோம். மற்றபடி அது சாப்பிட்றதுனால நல்லதா கெட்டதாங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியாது.
இதுக்கு என்ன உணவு கொடுப்பீங்க?
உணவு வந்து அவங்க வந்து கலவை உணவு, மக்காச்சோளம், கேழ்வரகு, அந்த மாதிரி உண்டான அந்த அந்த இதுகள் வந்து ஊட்டச்சத்து தான், ஃபுல்லாகவே ஊட்டச்சத்து தான்.
ஊட்டச்சத்தாக தான் கொடுக்குறாங்க அப்போ. ம்
கம்பு, கேழ்வரகு அது உண்டான அரைச்சி அதில் உண்டான வேறு இன்னும் இந்த மாதிரி கெமிக்கல்ஸ்லாம் எதுவுமே ஆட் பண்ணுறது கிடையாது. முழுக்க முழுக்க சத்தான உணவுகள். அந்த குஞ்சு ஏன் நாற்பது நாளில் வளருது, அந்த கோழி ஏன் வளருது ரெண்டரை குள்ள எப்படி வருதுன்னா, அதனுடைய மரபணு மாற்றப்பட்டதனுடைய அந்த கருவிலிருந்தே உருவாக்கப்பட்ட ஒரு ஒரு விதமான ஒரு உயிரி. அது நாற்பது நாளில் வளரணும் அப்படின்னு தயாரிச்சிருக்காங்க, தயார் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். இப்படி மனிதன் அன்னைக்கு குளோனிங்களை உருவாக்கணும்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி இந்த கோழியை உருவாக்குறாங்க. மற்றபடி கோழிக்கு வந்து நாங்கள் வந்து ஊசி போட்டு அதை பெருக்க வச்சுட்டோம் அப்படிங்கிற கருத்து வந்து முற்றிலும் தவறானது.
இப்போ அந்த ஊசி போடுறதுனால இது வரைக்கும் நீங்கள் சந்தித்த பிரச்சனைகளில் நோய் எதிர்ப்பு அதுக்கு வந்தது கிடையாது.
இல்லை, அந்த தடுப்பூசி போட்டால் ஓரளவு நாற்பது நாளில் நம்ம வந்து கண்ட்ரோல் ஆயிரும், எந்த நோயும் அட்டாக் ஆகுது. சில நேரத்தில் நோய் தடுப்பூசி போட்டும் சில டிசீஸ் பிராய்லரை பொறுத்தளவில் இப்போ நாட்டுக்கோழிங்கிறது புறக்கடை, வெளியில் விட்டு வளர்க்குறதுனால அதுக்கு நோய் வராது. தேவையான மூலிகை தாவரங்களை கொத்தி சாப்பிடுது, அதுக்கு வந்து நோய் கம்மி. இது வந்து ஒரே ஸ்பேஸுக்குள்ளே ஒரு டைட்டாக ஒரு இடத்துல நம்ம வந்து வளர்க்குறோம். அது அது அதை வளர்க்கையில் ஒரு கோழிக்கு வரக்கூடிய நோய் இன்னொரு கோழிக்கு பரவுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது.
வரலாம்.
அதனால தான் அந்த தடுப்பூசி கொடுக்குறோம். அதில் நிறையா வந்து அந்த தடுக்காத அளவுக்கு இப்போ நாங்கள்லாம் சில ஃபார்மில் வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணுவாங்க. நான் வந்து முழுக்க முழுக்க என்ன பண்ணுறேன்னா ஆர்கானிக் முறையில் நம்ம வளர்க்குறேன். என்ன வளர்க்குறேன்னா கோழியை வந்து அந்த நோய் தாக்கத்துலேருந்து குறைக்கிறக்காண்டி, அதில் வரக்கூடிய அந்த அமோனியா வாயை வந்து கண்ட்ரோல் பண்ணுறக்காண்டி வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, இந்த மாதிரி இயற்கையான விஷயங்களை வந்து ஸ்ப்ரே பண்ணி அதுக்கு வந்து ஏதாவது நோய் வந்துட்டால் அதுக்கு கொடுக்கக்கூடிய உணவில் வந்து கோவை இலைச்சாறு, கொய்யா இலைச்சாறு, இந்த மாதிரி துளசி இலைச்சாறு இந்த மாதிரி கொடுத்து நோயை வந்து அந்த நாற்பது நாள் இறுதி கண்ட்ரோல் பண்ணி ஒரு தரமான ஒரு மீட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை.
நான் ஒரு இதில் பார்த்துருக்கேன், கோழியை வந்து குளிப்பாட்டுறதுக்காக நுர மாதிரி ஏதோ அதில் உள்ளே விடுறாங்க, அது கழுவிட்டு வாஷ் பண்ணிட்டு அப்படியே வர்ற மாதிரி வருது. அந்த மாதிரிலாம் நீங்கள் அந்த மாதிரி ப்ராசஸ்
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை இல்லை கோழிக்கு மேலே தான் நாங்கள் ஸ்ப்ரே பண்ணுறோம். ஸ்ப்ரேயில் வந்து நாங்கள் மேக்ஸிமம் அந்த கோழியை வந்து இது பண்ணுறதுக்கு உப்பு உப்பு கரைசல் தான் நாங்கள் மேக்ஸிமம்.
இந்த அழுக்காக இருக்கிறத இது பண்ண
அது வந்து சில இடங்களில் சீராலாங்கிறது இல்லை. எங்களை பொறுத்தவரை எங்கள் கம்பெனியில் வந்து நாங்கள் அதை அனுமதிக்க மாட்டோம். எங்கள் வந்து அந்த மாதிரி கோழிக்கு மேலே கோழி நீட்டாக இருக்கும்னா உப்பு கரைசல் உப்பு கரைசலை வந்து அடித்தோம்னா க்ளீனாக இருக்கும் கோழி.
உணவு வந்து எத்தனை முறை கொடுப்பீங்க?
உணவு வந்து காலை மாலை இரு வேளை உணவு கொடுக்குறோம்.
ரெண்டு வேளை.
தண்ணி வந்து ஆட்டோ ட்ரீங்க. தண்ணி வந்து இந்த கோழி வளர்ப்பை பொறுத்தளவில் தரமான வாட்டர் ஃபெசிலிட்டிஸ், தண்ணி நல்லா இருந்துச்சுன்னா கோழியினுடைய குரோத்து நல்லாயிருக்கும். தண்ணியினுடைய ஹார்ட்னஸ், வாட்டரினுடைய தண்ணி என்ன தரமாக இருக்கோ அந்தளவுக்கு கோழியினுடைய வளர்ச்சி இருக்கும். ரொம்ப தண்ணி ஒரு ஷவராக ஹார்டாக உப்பாக இருந்துச்சுன்னா கோழி வளர்ச்சி கம்மியாக இருக்கும். அதை மாற்றுறதுக்கு சில குளோரின்ஸு போட்டு அந்த தண்ணியினுடைய தன்மையை மாற்றி செயற்கையாக பண்ண வேண்டியிருக்கு. தண்ணி ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருந்துச்சுன்னா கோழியினுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும்.
அப்போ தண்ணியோட தேவை அதிகமாக இருக்குது,
தண்ணி தேவை அதிகமாக வேணும். ஒரு கோழி பண்ணைக்கு வந்து ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு பத்தாயிரம் லிட்ரு தேவைப்படும் தண்ணி.
தேவைப்படும். இந்த இளைஞர்கள்லாம் அவங்களுக்கு ஒரு மெசேஜாக இருக்கட்டும் இது. கோழி பண்ணை வச்சா லட்சங்களில் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறாங்களா, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன ஒரு இதாக சொல்லுங்க?
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னை பொறுத்தளவு நான் வந்து ஒரு தொழில் மோட்டிவேட்டர். எல்லாரையும் தொழிலை ஊக்கப்படுத்தணும், இளைஞர்களை வந்து ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் உள்ள ஆள். ஒரு மிகைப்படுத்தி பேசவோ நான் விரும்பலை.
இந்த தொழிலை வந்து எல்லாரும் கண்டிப்பாக செய்யலாம், தப்பே கிடையாது. இது வந்து குறைந்த மூலதன முதலீடு, ஒரு லாபகரமான தொழில். அந்த எந்த ஒரு தொழிலை செஞ்சாலுமே ஒரு நேர்த்தியாக ஒரு இன்வால்வோட அர்ப்பணிப்போடு பண்ணோம்னா தான் அந்த தொழிலை ஜெயிக்க முடியும்.
ஆமாம்.
சும்மா ஏனதானோன்னு நம்ம செஞ்சோம்னா லா லாஸ்ன்னு சொல்ல முடியாது, லாபத்தினுடைய பங்கு குறையும். இதில் வந்து ஒப்பந்த அடிப்படையில் கோழி வளர்ப்பவர்கள் யாருக்குமே நட்டமாகாது. ஓகேவா? நட்டம்ங்கிறது சொல்ல முடியாது, லாபத்தினுடைய பங்கு குறையும். நல்ல அர்ப்பணிப்பு உணர்வோடு நல்ல இன்வால்வோடு அந்த கோழியை வந்து கேர் பண்ணி டெய்லி வாட்ச் பண்ணி பண்ணையில் நம்மளுக்கு லாபம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இளைஞர்கள் தாராளமாக அந்த தொழிலை எடுத்து செய்யலாம்.
இப்போ கோழி பண்ணை வைக்கணும்னா எத்தனை ஆட்கள் பார்க்க வேண்டியது இருக்கும் அந்த கோழி பண்ணையில் வேலை?
அதாவது மினிமம் வந்து ஒரு நாலாயிரம் கோழிக்கு வந்து ஒரு ஃபேமிலி, ஒரு அவங்களே ஃபேமிலி மெம்பரே பார்த்துக்கலாம், ரெண்டு பேரே பார்த்துக்கலாம்.
ரெண்டு பேர்.
ஆமாம், அதிகபட்சம் வந்து ஒரு பத்தாயிரம் கோழி போயில ஒரு அஞ்சு பேர் தேவைப்படும்.
இது மாதிரி பயனுள்ள தகவல்களை நாங்கள் அடுத்த வீடியோவில் காணொலியில் சந்திக்கிறோம். அண்ணன் வந்து அழகாக சொன்னார், எதுவுமே நான் மிகைப்படுத்தி சொல்ல மாட்டேன், இது இளைஞர்களுக்கு இது ஒரு வாய்ப்பு, குறைந்த முதலீட்டில் இதை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம இது மாதிரி அடுத்த ஒரு பிஸ்னஸ் வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.